மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே, மறையாதது மறையாதது மறையாததுன் நேசமே. நிலையானது நிஜமானது நெஞ்சத்தில் நீங்காதது, என் நினைவெல்லாம் நிழலாடு. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. என் அன்னையின் கருவில் என்னை நீ, என்னை நீ தெரிந்தெடுத்தாய். உன் கண்ணின் கருவிழி போல் கருத்தாய் கருத்தாய் காத்து நின்றாய். என்னை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டாய். உன் தோளில் சுமந்து நடந்து சென்றாய். வாழ்வு முழுவதுமே இனிக்கச் செய்தாய். வானின் மழையெனவே உன் அருளை பொழிந்தாய். உன் பாசம் மாறாதது, உன் நேசம் அழியாதது. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? அவருடைய பாசமும் அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பும் எப்போதும் நம்மளை விட்டு குறையாமல் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே எல்லா சூழ்நிலைகளும் சந்தோஷத்துக்கான சூழ்நிலைகளாக தான் குட்டீஸ் இருக்கும். இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்கும்போதே நம்மளை இந்த உலகத்தில் உருவாக்குனது யாரு? நம்ம ஏசப்பா தான். கண்டிப்பாக ஏசப்பாவால் உருவாக்கின எல்லாமே இந்த உலகத்தில் நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். அப்போது நமக்கு அவர் அமைச்சு கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கையும் கூட அவர் நன்மைக்கு ஏதுவாக தான் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு பாடல் தான் குட்டீஸ். இன்னைக்குரிய வசனமும் பாருங்களேன், மத்தேயு 11:28 படியாம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாருக்குமே இது தேவைப்படுற வசனம் அப்படிதானே குட்டீஸ்? இப்போ கூட நம்ம உடல் அளவுலையும் மனதளவுலையும் நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நம்ம சோர்ந்து போய் ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாங்க, நீ ஏன் சோர்ந்து போய் ஆறுதலுக்காக உலகத்துல தேடி ஓடி அலையிற? ஆனா நீ என் கிட்ட வா, கண்டிப்பா உனக்கான உண்மையான ஆறுதல் நான் உனக்கு கொடுப்பேன்னு ஏசப்பா சொல்றாங்க குட்டீஸ். கண்டிப்பா அவர் கொடுக்கிற ஆறுதல் தான் நமக்கு நிறைவான இளைப்பாறுதலை கொடுக்கும். அவருக்கு தான் தெரியும் நம்ம எந்த ரூட்ல போனோம்னா நமக்கு பிரச்சனை வரும், அப்படி பிரச்சனை இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி கிராஸ் பண்ணி வரணுங்கிற எல்லா டாக்டர்ஸும் ஏசப்பாக்கு தான் குட்டீஸ் தெரியும். ஏன்னா இந்த லைஃப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்தவர் யாரு? நேற்றும் இன்றும் என்றும் மாறாது நம்ம மேல அன்பு வச்சிருக்கிற நம்ம ஏசப்பா.
ஸோ அவருடைய கரங்களில் தைரியமாக நம்ம ஒப்பு கொடுத்துட்டு அந்த லைஃப்பை அவருடைய சித்தத்தின்படி நம்ம வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதற்கு பின்னாடி பெரியதாக ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறது நமக்கு புரியும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அதுதான். நம்ம இப்போ எந்த சூழ்நிலையில் நம்ம வருத்தப்பட்டு சோர்ந்து போயிருந்தாலும் கூட ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க, நீ வருத்தப்பட்டு சோர்ந்து போகாத, என் கைகளில் கொடு, நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு உண்மையான இளைப்பாறுதலை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க குட்டீஸ். ஸோ இந்த நேரத்தில் அவருடைய கரங்களில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். நம்மளுடைய உடல் வலியாக இருக்கட்டும், மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்களாக இருக்கட்டும், நம்ம எதிர்பார்த்திருக்கிற சோர்வுகளாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையுமே அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்துருவோம். கண்டிப்பாக நமக்கான இளைப்பாறுதல் நிறைவான ஆசீர்வாதங்களோட ஏசப்பா நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுக்கு உண்மையான இளைப்பாறுதல் உம்மிடத்துல இருந்து தான் டாடி வரும். எங்களுடைய தேவைக்கான விடையும் எங்களுக்கு தேடலுக்கான பதிலும் நீங்கள் தான் டாடி தர முடியும். உம்முடைய கரங்களில் இந்த சூழ்நிலையை ஒப்பு கொடுக்குறோம். உம்முடைய சித்தத்தின் படியா உம்முடைய மாறாத அன்புனால எங்களை தாங்கி வழி நடத்த ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.